நண்பர்கள் அனைவருக்கும் ERODE THOZHIGAL இன் அன்பான வணக்கம்.
நண்பர்கள் அனைவருக்கும் ERODE தோழிகளின் அன்பான வணக்கம்.
இன்னைக்கு சோளமாவை செக்கில் ஆட்டி
அதில் மொறுமொறுப்பான பணியாரத்தை சுட்டு
உருளைக்கிழங்கும் சிக்கனும் போட்டு வித்தியாசமான குருமா செஞ்சு பணியாரத்தை ஊற வச்சு இன்னைக்கு ஒரு கட்டு ரெடியா?
ரெடி ஜூட்.
இப்போ chola paniyaaram செய்யறதுக்காக மூணு டம்ளர் வெள்ளை சோளம் எடுத்துக்கலாம். ரெண்டு வலிய வலிய மூணு டம்ளர் எடுத்தாச்சு. புழுங்கல் அரிசியும் சேர்த்திக்கலாம், இல்லை இட்லி அரிசியும் சேர்த்திக்கலாம், நம்ம எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வந்து மூணு டம்ளர் சோளத்துக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துறோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா மூணு தடவை கழுவிட்டோம். இப்போ நாலாவது தடவை நான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். வெள்ளைச்சோளம் மூணு டம்ளர், அரிசி ஒரு டம்ளர், மொத்தம் நாலு டம்ளர் நம்ம அங்கே ஊற வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நம்ம அது உளுந்து கூடயே ஊற வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு மணி நேரம் வேறு உளுந்து நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு உளுந்தையும் வெந்தயத்தையும் ஆட்டி எடுத்துக்கலாம். Thank you thank you thank you.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இது எதுக்குன்னா சோ சோன பணியாரம். என்ன
சோள paniyaaram
Chola paniyaaram
சோள பணியாரம். எங்கள் அம்மா எல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கையில் இப்படி செக்கில் ஆட்டி தான் மறுநாள் இட்லி சுடுறதுன்னா அப்படி ஒரு ஆசையாக இருக்கும்.
புசு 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 புசுன்னு வரும் இட்லி.
அவன் பார்த்தீங்கன்னா புளிக்காது செக்கில் ஆட்டினா.
ம் நல்லாயிருக்கும்.
டைமிங் கணக்கு தான், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஆட்டிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆட்டலாம் ஆட்டலாம். ஐயோ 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 களத்தில் இறங்கிட்டோம். ஐயோ கை பார்த்து கொட்டி தருதா?
எங்கள் அம்மா வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு படி அரிசி ஊற வச்சுருவாங்க.
ம்
மூணு டு நாலு உரல் வரும்.
ம்
வாசாமி வாசாமின்னு கூப்பிட்டு என்னை உட்கார வச்சு நான் தள்ளி விடுவேன்.
ம்
அப்புறம் அவங்க ஆட்டுவாங்க.
எங்கள் மாமியாரும் தாண்டி வாரத்தில் ரெண்டு தடவை ஆட்டுவாங்க.
ம் இல்லை, வாரத்தில் ஒரு நாளைக்கு தான் எங்கள் வீட்டில்.
நான் வந்துட்டு ஆட்டணும், எங்கள் மாமியார் தள்ளுவாங்க. உளுந்து போட்டோடனே லூஸ் ஆயிருமா ஜெஸ்ஸி, போது நீ எந்திரிச்சுக்க நானே ஆட்டிக்கிறேம்பாங்க.
ஆரோ வாங்கறா. நானெல்லாம் அந்த ஏரியாவுக்கே போக மாட்டோம்.
ஆனால் எங்கள் மாமியார் சாகிற வரைக்கும் செக்கில் தான் மாவாட்டி இட்லி சுடுவாங்க.
அப்போ எடுத்து അതൊരു டேஸ்ட் இல்லை.
ஆமாம், அவங்களுக்கு ஆ ஜெஸ்ஸி,
ஆட்டுக்கடி
இந்நேரத்துக்கு நான் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஆள் இங்கே கொண்டாந்து என்னை உட்கார வச்சு மாவாட்ட வச்சிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு நியாயமாக இருக்குதா?
எப்படி இருப்ப?
கொஞ்சம் நியாயம் இல்லை அப்படின்னா
கடைக்கு போயிட்டு வந்து ரெண்டு பெட்டை போட்டு ரெண்டு ஃபேனை வச்சு ஜாலியாக தூங்க வேண்டிய ஆள் நான். ஆ
டைம் போய் பன்னெண்டு மணிக்கு உட்காந்து மாவாட்டிட்டு வரோம்.
இந்நேரத்தில் என்ன மாவாட்ட வச்சுட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு நியாயமாக இருக்குதா?
காலையில் பணியாரம் சாப்பிட்ணுன்னா செஞ்சுதான் ஆகணும்.
ம் இனிமேட்டு தான் இருக்குது ஆட்டம் நமக்கு.
ம் இது சீக்கிரம் ஆடாதா? மையாதா?
தெரியலையே யார் இந்த சோளத்தெல்லாம் ஆட்டியிருக்கிறா.
ஆட்ட மாட்டேங்குதுடி. உளுந்து ஈஸியாக வந்துருச்சு. ம்
இப்ப பாருங்க இந்த காளியோட ஆட்டத்தை.
ம் பார்க்குறோம்.
எத்தனை தடவை பார்க்கறது இந்த ஆட்டத்தை? இரு நகர்ந்துக்கிறேன் நான்.
ஐயோ
காளியோட ஆட்டம் இவ்வளோதானா ஜெசி?
இங்க பாரு, நம்ம தூ
இந்த செக்கு உடச்சுது, உடச்சிட்டு தான் இன்னைக்கு போக போகிறோம் நாங்கள் மூணு பேரும்.
எல்லாரும் கேட்டிருக்காங்க chola paniyaaram எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு. நாங்க வேற எக்கச்சக்க பில்டப் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
அதான் மாமா டீஸ்ட்டு காலையில் தூங்கிரோன்னு நினைக்கிறேன் அநேகமா.
இன்னும் எவ்வளோ இருக்கு?
அவ்வளோதான், இன்னொரு வரல தான் ஆகும். தண்ணி ஊற்றி ஆடு.
என்ன சோளம் ஈஸியாக ஆட்டிடலாம் நினச்சா. ஏன் ஜெசி வரவங்களும் மிக்சியில் அரைச்சி ஊற்றிடலாமா?
அதான் வீடியோக்கு என்ன ஒரு சின்சியராக ஆட்டுது வரும். மீன் சாப்பிடலாம் நாங்கள் எந்த டைமாக இருந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு முக்கியம்.
தள்ளியோடு ஜெசி, தள்ளினாதான் மையம்.
ஓகே ஓகே மேடம்.
அவளை பிடிச்சி தள்ளுடி. எதை தள்ளணும்? மாவு தள்ளணும்னு தெளிவாக சொல்லு. தூக்கத்தில் ஒன்று பிடிச்சி தள்ளி விட்டுற போகிறான்.
சரி, ம மயஞ்சிருச்சு, ஆடிடுச்சு.
ஏ இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டம்.
ஏய் இன்னும் கிடக்குது, போதும் ஆட்டி எடு. இன்னும் ஏதோ ஒரு கல் மேலே தான் இருக்கிற மாதிரி.
நைஸாக அரைச்சாதான் புஸ் புஸ்னு வரும். கொஞ்சமாக இட்லிக்கு தோசைக்கு அரைக்கிற மாதிரி.
நைஸாக தானே வேணும். நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
என்ன ஐடியா?
ட்ரெயின் அரைச்சி ஊற்றுனா ச
ம்
எடுங்க ஜி,
இதில் இதிலே போடுறதா
அள்ளி ஜி கொஞ்சம் எடுங்க, நம்ம ஆட்டலாம். ஐயா
போதுண்டி, அரைஞ்சிடுச்சுடி.
அதுதான் சரிதா. மணி ஒன்றரை மணி சரிதான்.
கொடுமை பண்ணாத, கொடுமை பண்ணுறீங்க.
ஓகே ஓகே, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ்.
பள்ளிக்கூட கத்துது போய் தூங்கணும்.
மஞ்சிருச்சு மஞ்சிருச்சு. எங்கள் கையில் தான் அள்ளுவாங்க.
இட்லியும் கையில் தான் அள்ளுவாங்க.
ஆ
ஏ நான் சொல்கிறதுக்கு எங்கள் கேரளாவில் தான் இப்படி எல்லாமே இதுக்குள்ளார போட்டுட்டு
ஆகுனா போயிடுவா கேரளாவுக்கு. தமிழ்நாட்டில் தான் வாக்கப்பட்டிருக்கிறேன்.
ம்
காமிக்க சொன்னால் அதுக்கு பா இது பண்ணணும்.
ம் பல்லு
ஐயோப்பா. ம்
இப்படி இப்படி போட்டு போட்டு இதுக்குள்ளார போட்டுடும்.
நிறவிட்டு பயமாக இருக்குது.
இந்த டெக்னிக் தெரியுமா?
கொடும் கொடும் பண்ண ஜெஸ்ஸி, எல்லா ஊர்லேயும் இப்படி தான் ஜெஸ்ஸி அள்ளுவாங்க.
தெரியாது.
அப்படியா?
எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு.
அதான் ஒன்றரை மணிக்கு எவ்வளோ ஒரு ஆராய்ச்சி செஞ்சு ஃபைனலாக நாங்கள் ஆட்டி ஒரு வழியாக
ம்
இன்னைக்கு
முடிச்சிட்டோம்.
கல்லுப்பு கொஞ்சம் போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா நாளைக்கு நல்லா புளிச்சிரும். ஒரு வழியாக நைட் ரெண்டு இருபது மாவு ஆட்டிட்டோம். ஆனால் நல்லா புசு புசு புசுன்னு உப்பிட்டு வந்துடும். ஆந்தான்
ரெண்டரை மணிக்கு ப செக்கில் ஆட்டிட்டவளுக்கு புளி.
மழையும் விடலை, நம்மளும் விடலை. கரண்டியில் கலக்கிறத விட இதில் தான் நல்லா கலரும்.
உன் கை நல்லா புளிக்குமா?
என் கை புளிச்சிரும் காலையில்.
கை எப்படி புளிக்கும்? மாவு தானே புளிக்கும்.
ம்
அல்ல, அது பொங்கி வராதான்னு கேட்குறேன்.
என்னடா என்ன சொல்லலையான்னு பார்த்தேன்.
மழை வருது, மழை வருது.
ஓகே டன், மூடி வச்சிடலாம். இருந்துடு சீசே, நல்லா புளிச்சு வந்துருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, அப்படியே மாவில் போட்டுக்கலாம். மாவுக்கான தாளிப்பு ரெடி. மாவில் கொட்டி அப்படியே கலக்கிக்கலாம்.
இப்போ நம்ம சிக்கன் கிரேவிக்கு தேவையான இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சிக்கலாம். அப்படியே ரெண்டு பட்டை சின்ன பீஸா, மூணு கிராம்பு அவ்வளோதான் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நாம் எண்ணெயில் ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கவே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கேரளா சிக்கன் கிரேவி ஃப்ளேவர் பச்சை மிளகாய் வரும். வெங்காயம் நல்லா வணங்குறதுக்கு நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வணக்கிட்டே இருக்க வேண்டியதா.
கேரளா ஸ்டைல் சிக்கன் கிரேவினும் சவுண்டு பாரு எவ்வளோ பெருசாக வருதுன்னு.
யா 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 இன்னைக்கு இன்னைக்கு என்ன
ஏன்னா அடுப்பு மேக்கப் கலைஞர்னு அடுப்பாக்க வர மாட்டாங்க மேடமு.
வணங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மெயினாக சிக்கன் மசாலா தூள், ரெட் சில்லி பவுடர், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா எல்லாம் வணங்கியாச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன்ல கேரளா ஸ்டைல் மாதிரி கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இங்கே தமிழ்நாட்டிலலாம் யாரும் போட மாட்டோம். எங்கள் ஊரில் ஒரு ஸ்பெஷலாக நிறைய பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்லலாம் போடுவாங்க. சிக்கனில் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி நல்லா மெயின் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
இந்த உருளைக்கிழங்குக்கும் சிக்கனுக்கும் அந்த மசாலாவுக்கும் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. கேரளா ஸ்டைல் சட்னி அரைக்க போகிறேன். எல்லாமே எனக்கு கேரளா ஸ்டைல் தான், பணியாரம் மட்டும்தான் தமிழ்நாடு ஸ்டைல். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், இஞ்சி ஒரு பீஸ், பச்சை மிளகா நாலு, கருவேப்பிலை கொஞ்சம், தேங்காய், பொட்டுக்கடலை, உப்பு, பொட்டுக்கடலை, சால்ட், உப்பு.
புசு புசு chola paniyaaram.
என்ன எண்ணெயே ஊத்தாட்டுருக்க?
எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஊற்றினோம்னா நல்லா வரும். ஓகே, பணியாரம் திருப்புறதை காணவில்லை. ஸோ எங்களுக்கு கத்தியே ஆயுதம்.
காணவில்லை இல்லை, தொலைச்சுட்டா என்ன?
என்ன நடந்ததுன்னா, தந்தூரி சிக்கன் செய்ய போனப்ப போன இடத்துல அவுட்டோர் ஷூட்டிங்கில் தொலைச்சிட்டு வந்துட்டோம்.
அதான் லலிதா உன் பாட்டில் பாரு. ஐயோ
என்னடி பண்ணீங்க எண்ணெய் பாட்டில?
என் கை மாயம் செய்து விட்டது. புது டிசைனு,
அச்சோ,
எண்ணெய் பாட்டில் கொடுத்தா உருக்கி வச்சிருக்கிறா பாரு ஜெசி.
எவ்வளோ சூப்பர் டிசைனாக இருக்குது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி டிசைன் வருமாடி.
ஆ உருக்கி டயலாக் பாரு அவளுக்கு.
என் கை மாயம் செய்து விட்டது.
என் எண்ணெய் பாட்டில் உருக்கிட்டு அவளுக்கு, என் எண்ணெய் பாட்டில் உருக்கிட்டு அவளுக்கு போச பாருங்க.
புது டிசைனு.
ஒழுக்கமா எண்ணெய் பாட்டில் வாங்கி கொடு.
பணியாரம் ரெடி.
கேரளா டிஷ்ஷுக்கு ஃபைனல் டச்சப் தேங்காய் ஊற்றி இறக்கிக்கலாம்.
மேலே மொறு மொறு மொறுன்னு அப்படியே பஞ்சாட்டம் இருக்குது.
பஞ்சகானம்.
ம், இந்தா இதான் பஞ்சு.
பணியாரத்துக்கும் சிக்கனுக்கும் என்ன காம்பினேஷன் பாருங்க. சரிதாவோட திங்கிங் இது டிஃப்ரெண்டாக இருக்குது. ஆ உண்மையுமே டேஸ்டாக இருக்குது.
சொல்ற மாதிரி கொஞ்சோண்டு பணியாரத்தை புட்டு அப்படியே அந்த தேங்காய் சட்டியில் இருக்கிற தாளிப்பு போட்டிருந்த அந்த கருவேப்பிலை தலையோட வச்சு அப்படி சாப்பிட்டோம்னா பயங்கர டேஸ்ட்டு. பணியாரத்துக்கும் தேங்காய் சட்னி தான் அவ்வளோ காம்பினேஷனு. கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி இருந்தால் போதும், பணியாரம் ஒரு பத்து பணியாரம் உள்ளே போயிடும்.
இந்த உருளைக்கிழங்கு இந்த கிரேவியில் போட்டது சிக்கனோட சிக்கன் டேஸ்ட்டுக்கு அந்த உருளைக்கிழங்கு இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படியே சொல்கிறேன்.
ம்
ம் ரியலி
என் ஊர் உருளைக்கிழங்கு இந்த குருமாவில் எங்கே இருக்குதுன்னே எனக்கு தெரியல, எல்லாம் ரொம்ப கரைஞ்சிருச்சு. ஜெஸ்ஸி எப்போவுமே சப்பாத்திக்கு தோசைக்கு இட்லிக்கெல்லாம் இது மாதிரி chicken kurma செய்வா உருளைக்கிழங்கு போட்டு. இன்றைக்கி வித்தியாசமாக செய்யலாம்னு நான் தான் ஐடியா கொடுத்தேன்.
பரவாயில்ல, சூப்பராக
நீங்களும் ஒரு தடவை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
சிக்கன் சாப்பிட பிளான் போட்டான் இன்னைக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்குதுங்க.
குக்கரில் தான் விசில் விட்டோம், சீக்கிரம் ஒரு கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிருச்சு. நாங்கள் பழகுன புதுசுலலாம் வந்து சிக்கனுக்குள்ளே உருளைக்கிழங்கா சிக்கனுக்குள்ளே உருளைக்கிழங்கா பார்க்குறவங்கெல்லாம் கேட்பாங்களா ஜெஸ்ஸி?
ஓ, எல்லாத்துக்கும் ஒரு அதிசயமாக இருக்கும். சட்னி ஊத்துடி.
ஃபுல்லாக கருவேப்பிலை தலையோட போட்டிருக்கேன்.
ம்
சூப்பராக முடி வளரும், சாப்பிடு.
ஆ நிஜமாவா?
ஏன் அவளுக்கு வளர்ந்தா போதுமா, எனக்கு கொஞ்சம் ஊற்று.
ஸோ
ஏய் எப்போ பார்த்தாலும் அவளையே கவனிச்சிட்டு இருக்கிற.
இந்த பாச மலர்களோட அன்பு தொல்லை என்னால் தாங்க முடியல. இந்த உனக்கும் நிறைய முடி வளரட்டும்.
விடிய விடிய மாவாட்டினது கெட்டு போகல, நிம்மதியாக சாப்பிட்டோம்.
ஆமாம்,
ரெண்டு இருபது.
ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ற chola paniyaaram
ம் நான் சின்ன வயசுல
நானும் தான்
செம்ம டேஸ்ட்டு.
சாப்பிட்ருக்கேன்.
சரிதான் சொல்லி தான் கேள்விப்பட்டேன். இப்போ தான் சாப்பிட்றேன். நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும்.
சிகப்பு சோளத்தில் எங்கள் பெரியம்மா வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க சோள தோசை, chola paniyaaram எல்லாம். ஏழு பணியாரம் எங்கே போச்சுனே தெரில, இது எட்டாவது.
வயிற்றுக்குள்ளே தான் போயிருக்குது.
இது ஒன்பதாவது.
இந்த வயிற்றுக்குள்ளே எட்டாவது பணியாரம் போக போகுது.
ஏ இங்கே வரடி, இது ஒன்பதாவது. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டாய்க்கு அமுத்துங்க. Thank you.
Thank you.